வணக்கம். இன்று நம்ம பார்க்க போகிற ஒரு முக்கியமான பதிவு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய குடும்பத்தில் இருக்கிற அனைத்து உறுப்பினர்களும் பிரச்சனைகள் இன்றி, சண்டை சச்சரவுகள் இன்றி ஒற்றுமையாக இருப்பதற்கு இரண்டு வழிமுறைகளை நம் இல்லங்களில் இருந்து நம்ம செஞ்சு பார்க்கலாம். அப்படி நம்ம அந்த இரண்டு வழிமுறைகளை நம்ம செய்கிறப்போ அந்த குடும்பத்தில் ஏற்படுகின்ற தேவையற்ற பிரச்சனைகள், சண்டைகள், சச்சரவுகள், வீண் பிடிவாதங்கள், இந்த மாதிரி பிரச்சனைகள் நீங்கி அந்த உறவுகள் சந்தோஷமாக ஒற்றுமையாக இருப்பதற்கு இருக்கும். அப்படி என்ன முறைகள் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் வழிமுறை நம்ம முதல்ல இறைவனை வழிபடுவோம். இந்த இறைவனை வழிபடுறதுக்கு இந்த பதிகத்தை நான் குறிப்பிட்ட தேவார திருப்பதிகத்தில் உள்ள இந்த குறிப்பிட்ட பதிகத்தை நம்ம பாராயணம் பண்ணும் பொழுது நம்ம இல்லங்களில் ஒரு அமைதி நிலவும். மனதில் அமைதி நிலவுனாலே கோபம் வராது. கோபம் வராமல் இருந்தாலே வார்த்தைகள் தடிக்காது. வார்த்தைகள் நம்ம பேசாமல் இருந்தாலே சண்டை சச்சரவுகள் நிறுத்தப்படும், குறையும். அந்த குடும்பம் ஒற்றுமையாக இருக்கும். அது எப்படிப்பட்ட உறவுகளாக இருந்தாலும் குடும்ப உறவுகள் ஒற்றுமையாக இருப்பதற்கு ஓத வேண்டிய திருப்பதிகம் திருக்கழுமலம் அப்படிங்கிற திருத்தலத்தில் வீற்றிருக்கின்ற பிரம்மபுரீஸ்வரரையும் அம்பாள் திருநிலை நாயகியையும் போற்றி பாடிய தேவார திருப்பதிகம் இந்த பாடல். திருஞான சம்பந்தரால் அருளப்பட்ட மூன்றாம் திருமுறையின் 24வது திருப்பதிகம். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை, கண்ணில் நல்ல அஃதுரும் கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததேன்னு ஆரம்பிக்கின்ற 10 பாடல் பதிகங்கள் அடங்கிய தொகுப்பு இந்த தேவார திருப்பதிகம். இதை நம்ம முழுசாக நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இதை காலை மாலை நம்ம பாராயணம் பண்ணிட்டு வந்தோம்னா அந்த குடும்பங்களில் பிரச்சனைகள் இருக்காது, ஒற்றுமை மேலோங்கும். இது நிச்சயம் நடக்கும். இரண்டாவது வழிமுறை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள் தேவையே இல்லாமல் நம்ம ஒரு சண்டை போட்டிருப்போம், தேவையில்லாமல் பேசியிருப்போம். பின்னாடி நினச்சி பார்ப்போம், எதுக்கு நம்ம இப்போ பேசணும், எதனால் சண்டை போட்டோன்னு, நம்ம அந்த வார்த்தையை சொல்லியிருக்கக்கூடாதுங்கிற எண்ணங்கள்லாம் நமக்கு வரும். அந்த மாதிரி வார்த்தைகள் தடிக்காமல் இருப்பதற்கு நம்மளுடைய வீட்டில் திருஷ்டிகள் இருந்தாலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். எதிர்மறை சக்திகள் நம்ம வீட்டில் இருந்தாலும் அப்படி இந்த மாதிரி பிரச்சனைகள் ஒற்றுமை இல்லாமல் இருக்கும். நம்மளுடைய மனதில் எதிர்மறை எண்ணங்கள் வந்தாலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் நடக்கும். இந்த எதிர்மறை சக்திகள் விரட்டுவதற்கும் நம்மளுடைய எதிர்மறை எண்ணங்களை அகற்றுவதற்கும் திருஷ்டிகளை நீக்குவதற்கும் நம்ம ஒரு மூலிகை தூபம் தயார் பண்ணி வீட்டில் வச்சுக்கிட்டோம்னா, அதை காலை மாலை இரு வேளையும் வீட்டில் அந்த தூபத்தை நம்ம போட்டோம்னா அந்த தூப புகையானது நம்ம சுவாசிக்கிறப்போ நமக்கு மனசில் ஒரு அமைதியை கொடுக்கும்.
இல்லங்களில் இருக்கிற எதிர்மறை சக்திகளையும் எதிர்மறை எண்ணங்களையும் திருஷ்டிகளையும் நீக்கும். இது உண்மை. இதையும் நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். இந்த மூலிகை தூபம் தயாரிப்பதற்கு மிக முக்கியமான பொருள் நயம் சாம்பிராணி. இந்த சாம்பிராணின்னு சொன்னோன்னே கம்ப்யூட்டர் சாம்பிராணி இப்போ எல்லா கடைகள்லையும் கிடைக்கும். இதை வாங்கக்கூடாது. நயம் சாம்பிராணின்னு சொல்லிட்டு கட்டி கட்டியாக இருக்கும். இந்த கல்கண்டு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நயம் சாம்பிராணி வாங்கி பொடி பண்ணி இதனுடன் கிட்டத்தட்ட ஒரு 25 பொருட்களை வந்து நம்ம இது கூட சேர்க்கலாம். 25 பொருட்களும் கட்டாயம் சேர்க்கணுமா அப்படின்னா அப்படியெல்லாம் இல்லை. கிடைக்கிற பொருள்களை நம்ம அதில் சேர்த்து தூபம் போட்டுட்டு வரலாம். இப்போ என் மனசில் இருக்கிறத மட்டும் நான் சொல்கிறேன். மிச்சம் இருக்கிறத டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். முடிந்தவர்கள், தேவையுள்ளவர்கள் இதை வாங்கி தயார் பண்ணி வீட்டில் செஞ்சு பாருங்கள். நம்ம வீட்டில் எந்த விதமான கெட்ட சக்திகளும் இருக்காது, கெட்ட எண்ணங்களும் நம் மனதில் வராது. ரொம்ப நல்ல விஷயங்கள் நடக்கும். வீட்டில் எப்போவுமே லட்சுமி கடாட்சம் அருளும். என்னெல்லாம்னு பார்த்தா நயம் சாம்பிராணி, தசாங்கம், குங்கிலியம், வேப்பிலை பொடி, வில்வப்பொடி, அருகம்புல் பொடி, வெண்கடுகு, நாய்க்கடுகு, அப்புறம் என்னது அரசக்குச்சி, ஆலங்குச்சி, விலாமிச்சை வேறு, சந்தனம், இந்த மாதிரி இன்னும் நிறைய பொருள்கள் இருக்கின்றன. 25 பொருட்கள் மொத்தம் இருக்கின்றன. இந்த 25 பொருட்களையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நாட்டு மருந்து கடையில் அனைத்துமே பொடியாக கிடைக்கும். அத்தனை பொடிகளையும் வாங்கி சாம்பிராணியும் பொடி பண்ணி கலந்து காற்று புகாத டப்பாவில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் தினசரி காலை மாலை அல்லது ஏதாவது ஒரு வேளை இல்லை அல்லது வாரத்திற்கு ஒரு 2 தடவை எது உங்களுக்கு சௌரியமாக இருக்கோ அந்த மாதிரி எடுத்து அடுப்பு கறியில் நெருப்பு கங்கு ஏற்படுத்தி அதில் போடுங்க. நிச்சயம் அந்த வீட்டில் ஒரு நல்ல மாற்றங்கள் உண்டாகும். நிச்சயம் எல்லோருமே மனதில் மகிழ்ச்சியோடு நம்முடைய குடும்பத்தை கொண்டுட்டு போகலாம். செஞ்சு பாருங்க. நன்றி, வணக்கம்.